மனித நேயம், ம மனிதாபிமானம், இதோட மறுபக்கம்லாம் Magara Rasi தான். ஆனால் அதே மகர ராசிக்கு வரக்கூடிய அவப்பெயர்கள் இது சம்பந்தமாகவே இருக்கும். நீ மனுஷனாயானே கேட்பான். ஒரு வார்த்தை சொன்னால் அதை நீ நிரூபிக்கணுமியா அப்படின்னுவான். ஏன் ஏன் மாறி மாறி பேசுகிற அப்படின்னுவான். ஏன் உனக்கு ஒரு பேச்சு இல்லைன்னுவான். உன்னையெல்லாம் நம்பினா அவ்வளவுதான் அப்படின்னுவான். நம்ம மேலே அவதூறுகளை அள்ளி வீசுவார்கள். சும்மா கொஞ்ச நஞ்செல்லாம் வீச மாட்டான், அள்ளி வீசுவான். ஆனால் ஒன்றே ஒன்று, அவன் சாக்கடையை அள்ளி வீசினாலும் உங்கள் கிட்ட வரும்போது அது சந்தனமாக மாறும். அதான் நீங்கள் பண்ண புண்ணியம், அதுதான் நீங்கள் வணங்குற தெய்வம். கடவுளாக பார்த்து உங்களை ஒரு பக்கம் போகாத, இந்த பக்கம் உனக்கு சரி வராது, இந்த பக்கம் நீ நல்லா இருப்ப, நீ இப்படி இரு அப்படின்னு உங்களை ஒழுங்குபடுத்திக்கிட்டே இருப்பார். கடவுள் பேச்சை கேளுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக இன்டிமேஷன் கடவுள் கொடுத்துடுவார். மகரத்துக்கு கொடுக்குற இன்டிமேஷன் மாதிரி வேற எந்த ராசிக்குமே கொடுக்கல. காரணம், எப்பயுமே மகரத்தில் செவ்வாய் உச்சம், செவ்வாய் உச்சம். இந்த செவ்வாய்ங்கிற கிரகம்தான் எல்லா லைஃப்லையுமே, எல்லாரோட லைஃப்லையுமே பாருங்க, தோஷத்திலே செவ்வாய் தோஷம்னா எல்லாரும் பயப்படுவாங்க. செவ்வாய் தோஷம்னா பயப்படுவாங்க, எல்லா விஷயத்தையுமே மாற்றி விட்டு போடும். அப்படிப்பட்ட செவ்வாயே உச்சம் பெற்றிருக்காருன்னா உங்களுக்கு நரம்புலேருந்து ரத்தம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசும். பாட்சான்னு ஒரு படத்தில் ரஜினிகாந்த் ஒரு வசனம் பேசியிருப்பார். புத்தி, ரத்தம் இதிலெல்லாம் ஊர்ன ரஜினிகாந்த் பேசியிருக்க மாட்டார், ரஜினிகாந்தை பற்றி பேசியிருப்பாங்க இல்லையா? ஊர்ன ஒருத்தவரால் தான் இது மாதிரி அடிக்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் Magara Rasi. இந்த மகர ராசிக்கு மற்றவங்களை கரெக்டாக ஸ்கேன் பண்ணுற எண்ணம் ஏற்படும். அதுவும் ஞானம். அப்போ நீங்கள் ஒரு இந்த நேரத்தில் பின்வாங்குறீங்க, ஏதோ ஒரு விஷயம் இந்த மாதத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பின்வாங்குறீங்கன்னா நல்லது. கொஞ்சம் காலதாமதப்படுத்துறீங்கன்னா நல்லது. ஒரு விஷயத்தை ஹோல்டு பண்ணுறீங்கன்னா நல்லது. ஃபீல் பண்ணாதீங்க. நடக்க வேண்டிய விஷயம் நடக்காமல் போயிட்டு சார், ஃபீல் பண்ணாதீங்க. நான் எதிர்பார்த்த விஷயம் எனக்கு கிடைக்கல சார், ஃபீல் பண்ணாதீங்க.
காதலன் படத்தில் ஏஆர் ரகுமான் இசையில் சங்கர் டைரக்ஷனில் பிரபுதேவா பாட்டு ஒன்று இருக்கும், பார்த்துறீங்களா? ஃபஸ்ட்டு பாட்டு ஒன்று வரும் பாருங்கள். அந்த பாட்டு டேக் it easy policy, அவ்வளோதான். டேக் it easy, எல்லாத்தையும் இப்போ டேக் it ஈஸியாக எடுத்துக்குங்க மகர ராசிக்காரர்களே. ஏன்னா நமக்கு மேலே இருக்கானே ஆண்டவன், அவன் நீங்கள் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறான், நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறான். நான் சொன்ன பார்த்தீங்களா, சாக்கடை அள்ளி வீசினாலும் அது உங்ககிட்ட வரும்போது சந்தனமாக வரணும். அது அதுக்கு டைம் எடுக்குது, அவ்வளோதான். யாரோ வெட்டின குழியில் நம்ம போய் விழுந்துடக்கூடாது. பெரும்பகுதி மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க பிரச்சனையே பக்கத்தில் உள்ளவன் தான். ஏதாவது உசுப்பேத்தி விட்டுருவான், ஏதாவது நம்மளை பற்றி ரேக்கி விட்டுருவான், ஏதாவது ஒருத்தனை நம்மளை வாயை விட்டு பிடுங்கி எடுப்பான். இதுக்கெல்லாம் பதிலே சொல்லாதீங்க. மகர ராசிக்காரர்கள் சித்தமெல்லாம் சிவன் சிவனுடைய எண்ணமாக சிவாய நமகன் போய்கிட்டே இருங்க. ஆ அது துலா மாசத்துல சிவனை கும்பிட்றவங்க எல்லாருமே சொல்றேங்க, நீங்க இந்த அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் உங்களுக்கு கண்டிப்பாக காட்சி கொடுப்பார். துலா மாசத்துல எந்த ராசிக்காரர்கள் சிவனை கும்பிட்டாலும் சரி, அண்ணா அபிஷேகம்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா? கண்டிப்பா இந்த அண்ணா அபிஷேகம் எங்க நடந்தாலும் இந்த மகர ராசி போய் கலந்துருங்க, சிவனோடு கலந்துருங்க. ஆமா, அவனை பாருங்க. சொக்க யாரு சொக்க வைப்பான். மதுரையில் இருக்கானே சொக்க, சொக்க வைப்பான். கடவுளையே அவன் இவன்னு சொல்லலாம்னா சிவனை மட்டும்தான் சொல்லலாம். அவ்வளோ பெருந்தன்மையாளர் சுவாமி. அதுதான் அவன் சொல்றதுல மரியாதை அந்த சுவாமிக்குள்ளது. இந்த மகர ராசிக்காரர்கள் ஐப்பசி மாசத்துல நடக்கிற அண்ணாபிஷேகத்தை கலந்துக்குங்க, சிவனை நம்புங்க, சொக்கனை நம்புங்க. அவன் போடுற ஸ்கெட்சுக்கு நீங்க போங்க. எந்த படுபாவி வீசுற வலையிலையும் விழுந்துடாதீங்க. கொல்லிக்கண்ணு படும் இந்த மாசத்துல, கொல்லிக்கண்ணு. நீங்க நல்லா இருக்கிறது பல பேருக்கு பொறுக்காது, விரும்ப மாட்டாங்க. எதையாவது உங்கள்கிட்ட வம்ப இழுக்கிறதுக்கோ இல்லை உங்களை பிடிச்சி தள்ளி விடுறதுக்கோ எதையாவது உங்களை வந்து உங்கள் வாயால் நான் இதை விரும்புகிறேன்னு சொல்ல வச்சுருப்பாங்க. மூச்சு விடாதீங்க ப்ளீஸ். சிவன் தான் அவன் சொல்லுவான், அப்ப சிவன் சொல்லுவான் உங்களுக்கு, போகாத ராஜா, நீ வா கோயிலுக்கு வந்துடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுவான். மனசு ஏதாவது சங்கடம் இருந்தால் கோயிலுக்கு போயிடுங்க, சிவன் கோயிலுக்கு போயிடுங்க, சிவாய நமகன்னுங்க.
பெரிய வெள்ளத்தை எல்லாம் கடந்துடுவீங்க, இந்த மழை பிரச்சனையெல்லாம் கடந்துடுவீங்க, மரண பிரச்சனையை கடந்துடுவீங்க. மிகப்பெரிய உயிர் ஓட்டமாக சிவபெருமான் இந்த மாசத்துல உங்களுக்குள்ள இருக்க போறார். அதனால பல பேர் வெட்டக்கூடிய அந்த குழியில அவர்களே விழுந்துருவார்கள், நீங்க போக மாட்டீங்க. ஆனா சிவன் தடுப்பான், அதை மீறி போகாதீங்க. சிவன் ஒரு விஷயத்தை சொல்லாதேன்னு சொல்லுவான், மீறி சொல்லாதீங்க. சிவன் ஒரு விஷயத்தை கண்டுக்காதேன்னுவான், அங்கதான் ரொம்ப முக்கியம். மகர ராசிக்காரர்கள் இந்த மாசத்துல சில விஷயத்தை கண்டுக்க கூடாது. நமக்கு முன்னாடி கஷ்டம் மட்டும் வெளியில தெரியும், கஷ்டத்துல மட்டும் ஒருத்தன் வந்து அப்படியே கஷ்டப்படுற மாதிரி இருப்பான். பரிதாபப்பட்டுடாதீங்க. அவன் உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் ஆட்டையை போடுறதுக்கே வருவான். பழைய பகையெல்லாம் இப்போ ஒருத்தன் ஒன்று சேருவான், பழைய பகையை எடுத்துக்கிட்டு உள்ளே வருவான். ஆனால் அவன் நல்லவன் மாதிரி வருவான். நாம நினைப்போம், மறந்துட்டாயா பழைய பகைக்காரன் மறந்துட்டான், கூப்பிடு பேசுவோம். கூப்பிட்டுறாதீங்க. அவன் வரதே உங்களை திருப்பி போண்டியாக்க தான். அவன் பகையை மறக்கலை. ஆக இந்த மாசத்துல மகர ராசிக்காரர்கள் முள்ளு குத்திருக்குன்னு நினைச்சு சாதாரணமாக இருந்துடக்கூடாது. அது முள்ளா கூட இருக்காது, ஆணியா கூட இருக்கலாம். அதை உக்காந்து கால் மேலே காலை போட்டு அதை எடுத்து பார்த்தாதான் தெரியுமே தவிர அதை விட்டுட்டு நீங்களாம் அசம்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு விட்டுடாதீங்க. நான் எச்சரிக்கை கொடுக்குறேன். துலா மாசம் சிவபெருமான் எச்சரிக்கை கொடுப்பார் உங்களுக்கு. அதனால சில விஷயம் பொறுமையா போதா விடுங்க. இந்த ஸ்டாப்பில் இல்லைன்னா அடுத்த ஸ்டாப்பில் ஆண்டவன் நிப்பாட்டுவான். இந்த விஷயத்தை எப்படி அணுக ஆண்டவன் முடிக்கணும்னு அவனுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ நடந்தாலும், எந்த பிரச்சனையில் பணம் வேணுமா, உங்களுக்கு நட்பு வேணுமா, அன்பு வேணுமா, என்ன வேணும் அவனுக்கு தெரியும். உங்களுக்கு கொடுக்கறதுக்கான விடை. எவன் தடுத்தாலும் கொடுப்பான் உங்களுக்கு, எவன் தடுத்தாலும் கொடுப்பான். ஆய் நம்புங்க, அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையானை நம்புங்க. இந்த மாசம் முழுக்க அவர் தான். அண்ணாபிஷேகத்தில் போய் கலந்துக்குங்க. இயற்கை சீற்றங்கள் உங்களை பாதுகாக்கும். இயற்கை சீற்றத்தில் நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. கடவுள் உங்களை காப்பாற்றுவார். கடவுள் உங்களுக்கு சில பொறுமைகளை சொல்லிக் கொடுப்பார். சில விஷயத்தை தள்ளி போட வைப்பார். அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த நேரத்தில் துஷ்டர்கள், அகராதி பிடித்தவர்கள் உங்களை என்ன பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் கொஞ்சம் செய்யுங்கன்னு உங்களை குடும்பத்திலே கூப்பிடுவாங்க. வேண்டாம், ஆண்டவன் சொல்லிட்டான், அவ்வளோதான். அடுத்த வாரத்தை நீங்கள் முடிவு பண்ணீங்க.
ஆண்டவன் சொல்லிட்டா நீங்கள் கேட்கணும். இதை மட்டும் கேளுங்க மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல எண்ணத்தோடு இருக்கிறீங்க, அதனால் நல்லது மட்டும் நடக்கும். சிவன் உங்களை பார்க்கிறார். சிவன் சொல்லை தட்டாதி, சிவன் சொல்லை தட்டக்கூடாது, நல்லது நடக்கும். துலா மாசம் தூள் கலப்புங்க, ஆண்டவனே உங்கள் பக்கம்.